சாயீராமாயணம்அத்தியாயம் 38 அன்னதானம். ஓம் ஸ்ரீ விநாயகனே போற்றி, ஸ்ரீ சரஸ்வதியே போற்றி, ஸ்ரீ குரு மகராஜனே போற்றி. குலதேவதைக்கும் ஸ்ரீ சீதா ராமச்சந்திரனுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். பூஜ்ய குரு ஸ்ரீ சாயிநாதனை பக்தியுடன் சிரந்தாழ்த்தி வணங்குகின்றேன். அகில உலகங்களுக்கும் ஆனந்தமளிப்பவரே, பக்தர்களின் இஷ்டங்களை பூர்த்தி செய்பவரே, சரணமடைந்தவர்களின் மூன்று விதமான இன்னல்களையும் அபகரிப்பவரே, குருவரரே, உம்முடைய பாதங்களில் வணங்குகின்றோம். அடக்கம் உள்ளவர்களை காப்பவரும் பரம உதார குணமுள்ளவரும் அடைக்கலம் புகுந்த பக்தர்களை உத்தாரணம் செய்பவருமாகிய தேவரீர் உலக மக்களுக்கு உபகாரம் செய்வதற்காகவே அவதாரம் செய்திருக்கிறீர். துவைத பாவத்தை நாசம் செய்பவரே ஜெய ஜெய. பக்தர்களின் மனதை கொள்ளை கொள்பவரே ஜெய ஜெய. பக்தர்களை உலகியல் வாழ்விலிருந்து விடுவிப்பவரே ஜெய ஜெய. கருணைக் கடலான குருராயரே ஜெய ஜெய. உம்முடைய புனிதமான பாதங்களை பார்ப்பதற்கு, உம்முடன் சமகாலத்தில் வாழும் சுகத்தை அனுபவிப்பதற்கும் நாங்கள் என்ன பேறு பெற்றோம் ஐயனே. ஆனால் அந்த காலம் கடந்துவிட்டது. இனி திரும்பி வரப்போவதில்லை. முழுமுதற் பொருளின் சுத்த சொரூபமான ரசத்தை ஓர் அச்சில் ஊற்றிய போது உருவான மூர்த்தியே ஞானிகள் சிறந்தவரான இந்த சாயி. சாயியே ஆத்மா ராமர். அவரே பூர்ணானந்தத்தின் இருப்பிடம். தாமே எல்லா விருப்பங்களும் நிறைவேறியவராதலால் பக்தர்களையும் ஆசை அற்றவர்களாக ஆக்கிவிடுகிறார். எவர் எல்லா தர்மங்களையும் ரட்சிப்பவரோ, எவர் பிரம்ம பலத்தாலும் சத்திரிய பலத்தாலும் ஜமனையே விழுங்கக்கூடியவரோ, அவர் ஆடிய நாடகமே இந்த சரித்திரம். ஜனன மரண சம்பந்தத்தையும் மற்ற பந்தங்களையும் அறுத்தறிய கூடியவரின் சந்நிதியில் குருட்டு ஜடமாகிய நான் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்கிறேன். சென்ற அத்தியாயத்தில் மிகுந்த அன்புடன் சாயிநாதரின் சாவடி ஊர்வலத்தை வர்ணித்தேன். இந்த அத்தியாயத்தில் இடையறாத ஆனந்தத்தை அளிக்கும் ஹண்டியின் வாயகன்ற பெரிய தவளை அன்னதானம் ஆகிய விவரத்தை கேளுங்கள். ஒரு குழந்தைக்கு எப்படி சாப்பிடுவது என்றுதான் தெரியும், எதை சாப்பிடுவது என்பது தெரியாது. தாய்தான் பாலூட்டியோ ஒரு கவளம் சோறூட்டியோ குழந்தையை பாதுகாக்க வேண்டும். அவ்வாறே என் சாயி மாதாவும் என்னுடைய பேனாவை பிடித்துக்கொண்டு தம் பக்தர்களின் மேல் கொண்ட அன்பால் இந்த பாமாலையை எனக்கு சிரமம் ஏதுமின்றி எழுதி வாங்கிக் கொண்டார். மோட்சம் சித்தியாவதற்கான சாதனைகளை தர்மசாஸ்திரம் 4 யுகங்களுக்கும் 4 விதமாக விதித்திருக்கிறது. கிருதயுகம் அல்லது சத்திய யுகத்திற்கு தவம், திரேதா யுகத்திற்கு ஞானம், துவாபர யுகத்திற்கு யாகம், கலியுகத்திற்கு தானம். மனிதன் அடிக்கடி தான தர்மங்கள் செய்ய வேண்டும்.
பசிப்பிணியை களைவதையே முக்கியமான தானமாக கருத வேண்டும். நித்திய நியமமாக அன்னதானம் செய்வதையே தலையாய கடமையாக கொண்டு வாழ வேண்டும். மதியம் 12 மணிக்கு அன்னமேதும் கிடைக்காவிட்டால் மனம் குழம்புகிறது. நமக்கெப்படியோ அப்படியே பிறருக்கும். இதை உள்ளுக்குள் நன்கு உணர்ந்தவன் உயர்ந்த மனிதன். ஆசார தர்மத்தில் பிரதானமானதும் முதலில் செய்ய வேண்டியதுமான தானம் அன்னதானம். இது பற்றி நன்கு சிந்தித்துப் பார்த்தால் அதைவிட சிரேஷ்டமான தானம் எதுவும் இல்லை என்பது நன்கு விளங்கும். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபம் உண்டாகட்டும்.